விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் ஒன்றிய பகுதிகளான கத்தாளம்பட்டி, பாப்பாக்குடி, நென்மேனி, சின்னக்கொல்லப்பட்டி மற்றும் ஓ.மேட்டுப்பட்டி ஆகிய பகுதிகளில் தமிழக வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran 1,11,14,000 மதிப்பீட்டில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்தில் கட்டி முடிக்கப்பட்ட ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடம், ஊராட்சி ஒன்றிய நிதியில் நியாய விலைக்கடை மற்றும் கலையரங்கத்தை திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றினார். மேலும் புதிய ரேஷன் கடைகளில் கார்டுதாரர்களுக்கு ரேஷன் பொருட்களையும் வழங்கினார். நிகழ்ச்சியில் அமைச்சர் தெரிவிக்கையில், தமிழக அரசு ஒவ்வொரு ஊராட்சியிலும் மக்கள் நலனுக்காக அவர்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யும் விதமாக பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி வருவதோடு, வாடகை கட்டிடத்தில் இயங்கி வந்த ரேஷன் கடைகள் மற்றும் பழுதடைந்த ஊராட்சி மன்ற அலுவலகங்களை கட்டி மக்கள் சேவையில் தொய்வில்லா நிலையை உருவாக்கி வருகிறது என்றும், கிராம அடிப்படை கட்டமைப்புகளை உருவாக்கி தன்னிறைவு பெற அரசு பாடுபட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.
பொட்டு மட்டும் வைங்க பாப்பா.
பாண்டியராஜன் கொஞ்சம்.